இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு அற்புதமான மூலிகை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆண்மையை அதிகரிக்க ஒரு அற்புதமான மூலிகை, முதுமையான பிறகும் உங்களுடைய இளமை உணர்வை பாதுகாக்கக்கூடிய மூலிகை. இது என்ன மூலிகை செடின்னு பார்த்தீங்கன்னா ஓரிதழ் தாமரை மூலிகை செடி தாங்க. இதனுடைய இலை, தண்டு, காய், பூ அத்தனையுமே அதிக நன்மைகளை தரக்கூடியது. குறிப்பாக ஆண்களுக்கு இந்த செடியை அப்படியே பிடுங்கி நல்லா வாஷ் பண்ணி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இதை ஒரு கஷாயமாக நம்ம டெய்லியும் இரவு நேரத்தில் குடிக்கிறதுனால நம்மளுடைய ஆண்மை சக்தி ரொம்ப அதிகரிக்கும். உடலில் இரும்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. சர்க்கரை வியாதி பிரச்சனை இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை சாப்பிட்றதுனால சர்க்கரை வியாதி படிப்படியாக குறைஞ்சிடும். இதை நீங்கள் டெய்லியும் சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு நாளைக்கு மட்டும் சாப்பிட்டு வாங்க. இதனுடைய பொடிகள் வேணாலும் நாட்டு மருந்து கடைகளை கிடைக்குது, வாங்கி பயன்படுத்துங்க. கிராமப்புற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த செடி நிறைய இடத்துல கிடைக்கும். கண்டிப்பாக இதனுடைய செடியை பிடுங்கி நல்லா உலர்த்தி பொடியாக்கி அந்த பொடியை கூட எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லியும் ஒரு ஸ்பூன் வெந்நீரில் மட்டும் கலந்து குடிங்க. உங்களுடைய ஆண்மை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. விந்துவில் உயிரணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும். விந்துவை ரொம்ப சீக்கிரமாக கட்டியாக்கும். தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரத்துக்கு விந்து வெளியவே வராமல் முழுமையாக நீங்கள் தாம்பத்தியத்தை மேற்கொள்ளலாம். அவ்வளவு சிறப்பு ஆண்களுக்கு. இந்த செடியை கண்டிப்பாக பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.